ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூடிய பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் கூடிய நான் நிப்பேன் நீ தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி தான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது சரி அதை விடுவோம் நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் எடுத்து சொன்ன ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை நான் சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் மாநில நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்குமி திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டும் இல்லாமல்

அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி நம்ம இருக்கிறது இப்போ ரீசென்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டு வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகளை அழிச்சு

எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களோ நம்ம மக்கள் அப்படி அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு வழி துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே அதே நிலைப்பாடு தானே இங்க எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா இது எனக்கு புரியலையே அதனால இனிமேலோ சொல்றேன் உங்க நாடகத்தை எல்லாம் பாத்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதோ அவங்களோட நிக்காம இருக்கிறதோ நாடகம் ஆடுறதோ நாடகம் ஆடாம இருக்கிறதோ அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிங்களாச்சு அதிக மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்துடாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெட்டுக்கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்ப ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு கிடைக்கல இங்க தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடுச்சா ஒரு தொண்டு சீட்டு நம்ம கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல அதனால கான்பிடண்டா இருங்க நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்